ஏபிபியின் தமிழ் வணக்கம். காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Kabini அணை 83 அடி நீர்மட்டம் வந்துள்ளது. கிருஷ்ணராஜசாகர் அணை 124 அடி உயரம் கொண்டது. இதில் 106 அடி நீர் நிரம்பியிருக்கிறது. காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணையின் பாதுகாப்பு கருதி கபினியில் இருந்து 20,000 கனஅடியும், கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து 500 கனஅடியும் மொத்தம் 21,000 கனஅடியாக நேற்று முன்தினம் திறந்துவிடப்பட்டது. இது தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு இன்று மாலை வந்தடைந்தது. இன்று காலை நிலவரப்படி 4500 கனஅடியாக இருந்து படிப்படியாக உயர்ந்து 10,000 கனஅடியாக இப்பொழுது 15,000 கனஅடியாக நீர் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் நீர்வரத்தானது படிப்படியாக உயர்ந்து நாளை காலைக்குள் 20,000 கனஅடியும் பிலிகுண்டுலுவுக்கு வந்தடையும். இந்நிலையில் hogenakkal பகுதியில் ஐந்தருவிகளில் நீர்வரத்தானது அதிகமாகியிருக்கிறது. இதனால் அந்த hogenakkal பகுதியை பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக காட்சியளிக்கிறது. காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் வினாடிக்கு 25,000 கனஅடியாக நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இந்த நீரானது நாளை மாலைக்குள் இங்கு தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு வந்தடையும். காவேரி ஆற்று பகுதியோரம் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் காவேரி ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் எனவும், கால்நடைகளை மேய்ச்சலுக்கு ஆற்றங்கரையோரம் கொண்டு செல்ல வேண்டாம் எனவும் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏபிபி செய்திகளுக்காக hogenakkal இல் இருந்து உமா மகேஸ்வரி.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.